இப்ப தவெக தலைவர் விஜயுமே வந்து ரொம்ப கடுமையா அந்த SIR எதிர்க்கிறாரு. ஆனா அதே சமயம் அவர் வைக்கிற சந்தேகம் ஒண்ணு வைக்கிறாரு, என்னன்னா ஜென்சி இளைஞர்களுக்கு இதனால வாக்கு பறி போகும், பிளஸ் வந்து தவெக நிர்வாகிகளுக்கு அவங்களுக்கு கட்சிக்காரங்களுக்குலாம் ஃபார்மே போல அப்படிங்கிறாரு. அது எப்படி சாத்தியமா? ஏன்னா பிஎல்ஓஸ் தான் எல்லா வீட்லயும் போய் கொடுக்குறாங்க.
இல்லை, ஜென்சி இளைஞர்களுக்கு மட்டுமே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு போயிடும். லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த SIR லேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது இவங்களுக்கு போக அவங்களுக்கு போகணும்னு சொல்ல முடியாது நம்மளால. ஏன்னா 30 நாட்களுக்குள்ள ஃபஸ்ட்டு வந்து இது ஏன் செய்யணும்? இது குடியுரிமை சரிபார்க்கிற ஒரு எக்ஸசைஸ். அதை செய்ய வேண்டிய தேவை இந்தியாவில் கிடையாது. அதை செய்ய வேண்டிய தேவை தமிழ்நாட்டில் கிடையாது. அதை செய்யறதுக்கான அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. ரெண்டாவது, ஏன் வந்து இவங்க 30 நாளில் எப்படி பண்ணுவீங்க? 30 நாளில் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அது. நீங்கள் 8 கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில், கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. 6.5 கோடி பேரை 30 நாளுக்குள்ளே ஃபார்ம் கொடுத்து 30 நாளுக்குள்ளே அவங்கள எழுதி, அவங்க வந்து 2002 ஓட்டு போடலைன்னா நீ அதை கொண்டா இதை கொண்டா, அவங்க அப்பா இருக்காரா அம்மா இருக்காரா, அவங்க ஐடி என்ன, அவங்க எங்கே ஓட்டு போட்டாங்க, உங்கள் பூத் எங்கே இருக்குது அப்படின்லாம் கேட்டு அதை அத்தனை ஃபில்லப் பண்ணி அதை அத்தனை டைப் பண்ணி அதை அத்தனை வரைவு அதுக்கப்புறம் 5 நாளில் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இது எப்படி சாத்தியம்? இது வந்து அறிவுன்னு ஒரு கொஞ்சம் குட்டியான அறிவு இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும். இது தேர்தல் கமிஷனுக்கு தெரியாதா? அப்போ வந்து இது ஊழல்ங்கிறது, இது வந்து ஒரு வெளிப்படையான ஒரு தேர்தல் ஊழல் தான் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம்ங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. அதை தான் இன்னைக்கு அஸ்ஸாம் SR மூலம் அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க.
சோசியல் மீடியாக்கள் வந்து தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லி ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது.
வைங்க.
அந்த ரெண்டு.
உங்க தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, சமூக வலைத்தளங்களில் வந்து டெய்லியும் கூட ஏதோ ஒரு வதந்திகள் உலவிக்கிட்டு தான் இருக்குது. சமூக வலைத்தளத்தில் என்ன பேசுகிறாங்கிறத வச்சு தேர்தல் கூட்டணிகள் உருவாவதில்லை.
இல்ல, பீகார் தேர்தல் முடிவுக்கு அப்புறமா அது ரொம்ப தீவிரமா இருக்குங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இல்லை, நிறைய ஸ்பெக்குலேஷன் இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து தேர்தல் கூட்டணிகளோ இல்லை தேர்தலில் சீட்டு ஒதுக்கீடு எல்லாம் வந்து நீங்கள் இது சமூக வலைத்தளங்களோட ஸ்பெக்குலேஷன் அடிப்படையில் நடக்கிறது இல்லை.
இல்ல, கூட்டணி சாத்தியம் இருக்கா?
நாங்கள் தான் திமுக கூட்டணியில் இருக்கோமே.
ஏற்கனவே ராகுல் காந்தியோட விஜய் பேசினதா ஒரு டாக் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
2026ல வரப்போகுது.
இப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் சமூக வலைதளத்தில்.
இல்லை, விஜய் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. அவர் வந்து 2010 வந்து தலைவர் ராகுல் காந்தியை வந்து பார்த்து காங்கிரஸ் கட்சியில் சேர்றதுக்கான வாய்ப்புகளை குறித்து அவர் ஆலோசனை செஞ்சிருக்காரு. அது வந்து அது பல்வேறு காரணங்களால் அப்போ நடக்கலை. அதனால் அவர் ஒன்றும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல, அவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான்.
ஆனால் நட்பு ரீதியாக இருக்காரு.
அப்புறம் அதே மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நம்ம ஊரில் ஒரு மிகப்பெரிய துயரம் சம்பவம் நடக்கிறப்ப தலைவர்கள் பேசுகிறது தான் வழக்கம்தான். அதில் அதுவே வந்து ஒரு தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரம் நம்ம சொல்லிட முடியாது. நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கோம், ரொம்ப காலமாக இந்த கூட்டணி இருக்குது. அதனால் தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது. அதனால் சமூக வலைத்தளங்களில் எழுதுறதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளுடைய முடிவுன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு சிபிஐ விசாரணைக்கு அப்புறமா வந்து பாஜக அதிமுக கூட்டணி பக்கம் திரும்பிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்ப அதுக்கான சாத்தியம் இல்லைங்கிற மாதிரி அவரோட இதெல்லாம் தெரியுது. இன்னொன்னு, SIR வந்து உங்களை மாதிரி அவரும் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாரு.
இல்லை, SIR பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கட்சிக்காரரு, கட்சியின் தலைவர், இல்லை கட்சியின் தொண்டர் அதெல்லாம் முக்கியம் இல்லை.
காங்கிரஸ் எப்படி எதிர்த்தோ அது மாதிரி அவரும் எதிர்க்கிறாரு.
நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகளும் குடிமகனும் இந்த SIR நம்ம எதுக்கணும். இது வந்து நம்மளுடைய உரிமைகளுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சட்டவிரோதமானது. இதை நம்ம எதிர்த்து தான் ஆகணும். இதை எதிர்க்காதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு நேர்மையான நடுநிலைத்தன்மையை சிதைக்கிறார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
எப்போ 2010 சந்திச்சாரா ராகுல் விஜய் கட்சியில் சேர்றதுக்கா? அப்போ சந்திச்சது.
ரொம்ப லாங் பேக், 15 வருஷம் ஆயிடுச்சு.
இப்ப தவெக தலைவர் விஜயுமே வந்து ரொம்ப கடுமையா அந்த SIR எதிர்க்கிறாரு. ஆனா அதே சமயம் அவர் வைக்கிற சந்தேகம் ஒண்ணு வைக்கிறாரு என்னன்னா, ஜென்சி இளைஞர்களுக்கு இதனால வாக்கு பறி போகும், பிளஸ் வந்து தவெக நிர்வாகிகளுக்கு அவங்களுக்கு கட்சிக்காரங்களுக்குலாம் ஃபார்மே போல அப்படிங்கிறாரு. அது எப்படி சாத்தியமா? ஏன்னா பிஎல்ஓஸ் தான் எல்லா வீட்லயும் போய் கொடுக்குறாங்க.
இல்லை, ஜென்சி இளைஞர்களுக்கு மட்டுமே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு போயிடும். லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த SIRலேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது இவங்களுக்கு போக அவங்களுக்கு போகணும்னு சொல்ல முடியாது நம்மளால. ஏன்னா 30 நாட்களுக்குள்ள ஃபஸ்ட்டு வந்து இது ஏன் செய்யணும்? இது குடியுரிமை சரிபார்க்கிற ஒரு எக்ஸசைஸ். அதை செய்ய வேண்டிய தேவை இந்தியாவில் கிடையாது. அதை செய்ய வேண்டிய தேவை தமிழ்நாட்டில் கிடையாது. அதை செய்யறதுக்கான அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. ரெண்டாவது, ஏன் வந்து இவங்க 30 நாளில் எப்படி பண்ணுவீங்க? 30 நாளில் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அது. நீங்கள் 8 கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில், கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. 6.5 கோடி பேரை 30 நாளுக்குள்ளே ஃபார்ம் கொடுத்து 30 நாளுக்குள்ளே அவங்கள எழுதி, அவங்க வந்து 2002 ஓட்டு போடலைன்னா நீ அதை கொண்டா இதை கொண்டா, அவங்க அப்பா இருக்காரா அம்மா இருக்காரா, அவங்க ஐடி என்ன, அவங்க எங்கே ஓட்டு போட்டாங்க, உங்கள் பூத் எங்கே இருக்குது அப்படின்லாம் கேட்டு அதை அத்தனை ஃபில்லப் பண்ணி அதை அத்தனை டைப் பண்ணி அதை அத்தனை வரைவு அதுக்கப்புறம் 5 நாளில் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இது எப்படி சாத்தியம்? இது வந்து அறிவுன்னு ஒரு கொஞ்சம் குட்டியான அறிவு இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும். இது தேர்தல் கமிஷனுக்கு தெரியாதா? அப்போ வந்து இது ஊழல்ங்கிறது, இது வந்து ஒரு வெளிப்படையான ஒரு தேர்தல் ஊழல் தான் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம்ங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. அதை தான் இன்னைக்கு அஸ்ஸாம் SR மூலம் அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க.
சோசியல் மீடியாக்கள் வந்து தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லி ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது. அது ரெண்டு.
உங்க தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, சமூக வலைத்தளங்களில் வந்து டெய்லியும் கூட ஏதோ ஒரு வதந்திகள் உலவிக்கிட்டு தான் இருக்குது. சமூக வலைத்தளத்தில் என்ன பேசுகிறாங்கிறத வச்சு தேர்தல் கூட்டணிகள் உருவாவதில்லை.
இல்ல, பீகார் தேர்தல் முடிவுக்கு அப்புறமா அது ரொம்ப தீவிரமா இருக்குங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இல்லை, நிறைய ஸ்பெக்குலேஷன் இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து தேர்தல் கூட்டணிகளோ இல்லை தேர்தலில் சீட்டு ஒதுக்கீடு எல்லாம் வந்து நீங்கள் இது சமூக வலைத்தளங்களோட ஸ்பெக்குலேஷன் அடிப்படையில் நடக்கிறது இல்லை.
இல்ல, கூட்டணி சாத்தியம் இருக்கா?
நாங்கள் தான் திமுக கூட்டணியில் இருக்கோமே.
ஏற்கனவே ராகுல் காந்தியோட விஜய் பேசினதா ஒரு டாக் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
2026ல வர முடியாது.
இப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் சமூக வலைதளத்தில்.
இல்லை, விஜய் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. அவர் வந்து 2010லேயே வந்து தலைவர் ராகுல் காந்தியை வந்து பார்த்து காங்கிரஸ் கட்சியில் சேர்றதுக்கான வாய்ப்புகளை குறித்து அவர் ஆலோசனை செஞ்சிருக்காரு. அது வந்து அது பல்வேறு காரணங்களால் அப்போ நடக்கலை. அதனால் அவர் ஒன்றும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல, அவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான்.
ஆனால் நட்பு ரீதியாக இருக்கார்.
அப்புறம் அதே மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நம்ம ஊரில் ஒரு மிகப்பெரிய துயரம் சம்பவம் நடக்கிறப்ப தலைவர்கள் பேசுகிறது தான் வழக்கம்தான். அதில் அதுவே வந்து ஒரு தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரம் நம்ம சொல்லிட முடியாது. நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கோம், ரொம்ப காலமாக இந்த கூட்டணி இருக்குது. அதனால் தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது. அதனால் சமூக வலைத்தளங்களில் எழுதுறதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளுடைய முடிவுன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு சிபிஐ விசாரணைக்கு அப்புறமா வந்து பாஜக அதிமுக கூட்டணி பக்கம் திரும்பிடுவார் அப்படின்னு சொன்னப்பட்டது இப்ப அதுக்குதான சாத்தியம் இல்லைங்கிற மாதிரி அவரோட இதெல்லாம் தெரியுது. இன்னொன்னு SIR வந்து உங்களை மாதிரி அவரும் ரொம்ப கடுமையா இருக்கிறாரு.
இல்லை, SIR பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கட்சிக்காரரு, கட்சியின் தலைவர் இல்லை கட்சியின் தொண்டர் அதெல்லாம் முக்கியம் இல்லை.
காங்கிரஸ் எப்படி இருக்கோ அது மாதிரி அவரும் இருக்கிறாரு.
நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகளும் குடிமகனும் இந்த SIR நம்ம எதிர்க்கணும். இது வந்து நம்மளுடைய உரிமைகளுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சட்டவிரோதமானது. இதை நம்ம எதிர்த்து தான் ஆகணும். இதை எதிர்க்காதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு நேர்மையான நடுநிலைத்தன்மையை சிதைக்கிறார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
எப்போ 2010 சந்திச்சாரா ராகுல் விஜய் கட்சியில சேர்றதுக்கா? அப்போ சந்திச்சது.
ரொம்ப லாங் பேக், 15 வருஷம் ஆயிடுச்சு பண்ணப்பட்டிருக்கு. அதனால அதெல்லாம் வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதுக்கப்புறம் வந்து சீஃப் செக்ரட்டரி தலைமையில் நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கோம், அது இது குறித்து விவாதிக்கணும்னு ஒரு ஜிஓ போட்டுறாங்க. அந்த ஜிஓவை ஒரே நாளில் இந்த ராதாகிருஷ்ணன், நம்ம வழக்கை போய் போட்டு வச்சிருக்கிற ராதாகிருஷ்ணன் போய் உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் போய் தடையாணை வாங்குறார். அப்போ ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை விட ஒரு தனிநபர் வந்து ஒரு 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 நீதிமன்றத்துக்கு ஒரு பெரிய வலிமையானவராக தெரிகிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம தொடர்ந்து நேற்று சொன்னதுதான், அதாவது கரூரில் வந்து இந்த வழக்கு வந்து நடக்கிற வேகம் இருக்குதுல்ல, அது இந்திய நீதித்துறை வரலாற்றிலேயே ஒரு மைல்கல்ங்கிற மாதிரி அவ்வளோ வேகமாக நடத்துகிறாங்க. இப்போ வெண்ணெய்மலை முருகன் கோயில் தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் அடுத்து 20 கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இதே ராதாகிருஷ்ணன் போய் வழக்கு போட்டிருக்காரு. அதுக்கு அவ்வளோ வேகமாக வந்து அவ்வளோ வேகமாக அவ்வளோ தீவிரமாக நோட்டீஸ் சர்வ் ஆகிருக்குது. ஸோ இது வந்து நம்ம சொல்கிறது வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கோவில் நிலமே கிடையாது, இது வந்து இனாம் நிலம். இனாம் நிலம்ங்கிறது அந்த காலகட்டத்தில் மன்னராட்சி நடந்த காலகட்டத்தில் கோயிலில் பணி செய்தவர்களுக்கு, பூஜை செஞ்சவங்க, விளக்கு போட்டவங்க, இந்த மாதிரி திருப்பணி செய்தவர்களுக்கு அவர்களுக்கு ஊதியமாக கொடுக்கப்பட்டது நிலம் தான் இந்த இனாம் நிலம். அதை வந்து வாங்கவோ விற்கவோ அதுக்கு உரிமை இருக்குது. அதை தான் நான் இவங்க செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு பட்டா இருக்குது, இவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, பட்டா கொடுத்துருக்காங்க, பதிவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்குது. இவங்க வந்து அந்த வீட்டில் 40 வருஷம் 50 வருஷத்துலேருந்து 150 வருஷம் வரை குடியிருந்திருக்காங்க. அவங்க எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டுறாங்க, இது தண்ணி வரி கட்டுறாங்க, ஹவுஸ் டேக்ஸ் கட்டுறாங்க, அவங்களோட ஒரிஜினலாக பட்டா இருக்குது. இதெல்லாம் அரசாங்கத்துக்கு உட்பட்டதானே. எப்படி ஒரு ஒட்டுமொத்த அரசாங்கத்தின் நடைமுறையே செல்லாது அப்படின்னு எதன் அடிப்படையில் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்கிறாங்கன்னே நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. அவங்களும் ஒரு எளிய மக்கள், அவங்க ஒரு 2 சென்ட் நிலம் 3 சென்ட் நிலம் வாங்கி ஒரு கஷ்டப்பட்டு அவங்க வாழ்நாள் சேமிப்பே வாழ்நாள் உழைப்பே அந்த வீட்டில் தான் இருக்குது. அந்த ஒரு வீடு தான் பெரும்பாலானவங்களுக்கு ஒரு சொத்தாக இருக்குது, அது ஒரு கடை தான் அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் இன்றைக்கி அவ்வளவு அவசரமாக வந்து அதை காலி பண்ணி அவங்களையெல்லாம் தெருவில் நிறுத்தணும்னு ஒரு சொல்கிற நீதிமன்ற ஆணை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு துரதிருஷ்டவசமானதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் எங்களுக்கு நீதிமன்றங்களின் மீது மதிப்பும் நம்பிக்கையும் இருக்கிறது. மக்களும் அதை நம்புறாங்க. அதனால அதே நீதிமன்றங்களில் போய் முறையீடு செய்து நம்மளால நீதியை பெற முடியும்னு நாம் நம்புறோம். அதற்கு கால அவகாசம் கூட கொடுக்காம தொடர்ந்து ஒரு நீதிமன்றம் வந்து கரூரை குறி வச்சுக்கிட்டு ஒரு ராதாகிருஷ்ணங்கிற ஒரு தனிநபர் மூலமாக ஒரு நீதிமன்ற ஆணையின் மூலமாக மக்களை காலி செய்ய சொல்றது சரியில்லை. அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
இப்போ தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக கரூர் மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த நிலங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் தெரிவிக்கிறீங்க. அது எப்படி நீங்கள் எடுத்து?
இல்லை, அது எப்படின்னா எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனை கரூர் மாவட்டத்தில் மட்டும் இருக்குன்னு சொல்ல முடியாது. tamilnadu முழுக்கவே 13 லட்சம் ஏக்கரில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ 13 லட்சம் ஏக்கரில் பிரச்சனைகள் இருக்கிறப்ப அங்கங்கே இங்கங்கே பிரச்சனை எப்பாவது வரதான் செய்யுது, வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கரூரில் மட்டும் அது அவ்வளவு ஸ்பீடாக ஏன் வருது, அடுத்து 20 கோயிலை போய் எதுக்கு அட்டாச் பண்ணுறாங்கன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. நீங்கள் நீதிமன்றங்களை பற்றி நமக்கு தெரிஞ்சதுதான். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வர்றதுக்கோ இல்லை அதுக்கு வாய்தா போடுறதுக்கோ அது நம்பர் ஆகிறதுக்கோ பல வழக்குகள், முக்கியமான வழக்குகள், பெண்கள் பாலியுணர்வு செய்யப்படுற வழக்குகள் உட்பட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பல வருஷம் ஆகுது. ஆனால் இதுக்கு மட்டும் இந்த அப்பாவி மக்களை அவங்க குடியிருக்கிற வீட்டிலிருந்து துரத்துறதுக்கு மட்டும் இவ்வளவு ஸ்பீடாக அந்த வழக்கு விசாரிக்கப்படுதுன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டெம்ட்டுக்கு நீங்கள் வரணும்னு ஆர்டர்லேயே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மக்கள் என்ன பெரிய குற்றவாளிகளா, இல்லை சட்டவிரோதமாக கரூருக்கு வந்து தங்கி இருக்கிற மக்களா, இல்லை அவங்க வந்து பட்டா கீது இல்லாமல் வந்து ஒரு ஆக்கிரமிப்பாளர்களா? ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு நிலம் வாங்கி சொந்த காசு சம்பாரித்து செலவு பண்ணி அதை விலை கொடுத்து வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி பட்டா வச்சுக்கிட்டு அதில் 30 வருஷம் 40 வருஷம் 100 வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்களை வெளியே போங்கன்னா எப்படி போகிறது, ஏன் போகணும்? ஸோ அதனால தான் நம்ம அதற்கு போராடுறோம். மக்களுடைய போராட்டம் நியாயமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மக்கள் பிரதிநிதியாகவும் சரி, ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாகவும் சரி, நம்மளுடைய முக்கியமான கடமைங்கிறது வந்து போராடுற மக்களுக்கு அவங்க சைடு நியாயம் இருக்கிறப்ப நிற்கிறது தான். அதுதான்.